ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நலம் தரும் நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நவராத்திரியை எப்படி துவங்குறது, கொலு வைக்கிறதுனா எப்படி வைக்கணும், கொலு வைக்காம வழிபடுவதற்கான முறைகள் என்னென்ன, நவராத்திரி வழிபாட்டினுடைய சிறப்புகள் அப்படின்னு அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த ஆண்டு நலம் தரும் நவராத்திரிங்கிற தலைப்புல ஒவ்வொரு நாளும் உங்களோடு சிந்திக்க இருக்கிறேன். வித்தியாசமான பல அம்பிகையினுடைய ஆலயங்களோடு நாம் அதை சிந்திக்க இருக்கிறோம். வாங்க முதல் பதிவுக்குள்ள போலாம். முதல்ல நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேருக்கும் சந்தோஷமான ஒரு விஷயம், அம்பாளை கொண்டாடக்கூடிய ஒரு பத்து நாள் விழா. நவராத்திரி என்பது ஒன்பது நாட்கள், அதனுடைய நிறைவு நாளாக வெற்றி பெற்ற நாளை விஜயதசமியாக பத்து நாட்கள் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான விழா இந்த நவராத்திரி விழா. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வெவ்வேறு மாநிலங்களிலேயும் வெவ்வேறு வகையாக கொண்டாடக்கூடிய ஒரு அழகான வழிபாடு இந்த நவராத்திரி வழிபாடு. இந்த ஆண்டு நாம் இந்த நவராத்திரியை எப்படி கொண்டாடுறது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான பாரம்பரிய முறையை கடைப்பிடிச்சு நாம இந்த விழாக்களை கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில கொலு வைக்கிறவங்க அப்படிங்கிறவங்க எப்போதும் வருஷந்தோறும் தவறாம வச்சிருவாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு சிலருக்கு மனசுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், நாம கொலு வைக்கலான்னு நினைக்கிறோம், வைக்கலாமா வேண்டாமா, புதிதாக ஆரம்பிக்கலாமா செய்யலாமா அப்படின்னு. நான் ஒவ்வொரு முறையும் சொல்றதான், தொடர்ந்து செய்யறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு வழிபாட்டை துவங்கலாம். அது கொலுப்படி அமைத்து பொம்மைகள்லாம் வாங்கி வச்சு நவராத்திரி தொடங்குறதுக்கு. வீட்டுல வசதி இல்லை, பெரிய இடம் இல்லை, இல்லை அந்த அளவுக்கு எங்களால தொடர்ந்து செய்ய முடியுமான்னு தெரியல, ஒரு ரெண்டு வருஷம் செய்வோம் மூணு வருஷம் செய்வோம்னு நினைக்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் யோசனை இருந்துச்சுன்னா அதற்கு வேறு சில வழிபாடுகளையும் தொடர்ந்து நம்முடைய யூடியூப் சேனல்ல நாம சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில முதல்ல கொலு வைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கொலுப்படி எப்படி அமைக்கணும் அப்படிங்கிற அந்த தகவலோட ஆரம்பிப்போமா? கொலுப்படி மூன்று படிகள்ல இருந்து வைக்க ஆரம்பிக்கலாம். மூணு வைக்கலாம், அஞ்சு வைக்கலாம், ஏழு வைக்கலாம், ஒன்பது வைக்கலாம், அதிகபட்சமா பதினோரு படிகள் வரைக்கும் கொலுப்படிகளை அமைத்து கொள்ளலாம். கொலுப்படிகளை நம்ம பூஜை அறையில தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்முடைய வீட்டு ஹாலில் எங்க நம்மளுக்கு இடம் இருக்கோ அந்த இடத்துல நாம ரொம்ப அழகா வர்றவங்க பார்க்குற மாதிரி நாம உட்கார்ந்து பூஜை பண்ற மாதிரி இட வசதிக்கு ஏற்ப இந்த படிகளினுடைய எண்ணிக்கையை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, அவங்கவுங்களுடைய வீட்டின் அமைப்பை பொறுத்து. எந்த திசையில வைக்கணும் அப்படின்னா கிழக்கு அல்லது வடக்கு திசையில நாம் இந்த படிகளை அமைக்கணும். எத்தனை படிகள் அமைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து பொம்மைகளை நாம அடுக்கணும். பொதுவா முதல் படியிலிருந்து ஒன்பது படி வரைக்கும் உத்தமமான நமக்கு ஒரு கணக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க.
அது என்ன கணக்கு அப்படின்னா, எப்படி இந்த உயிர்கள் ஜீவன்கள் தோன்றியது அப்படிங்கிறத அடிப்படையாக நமக்கு விளக்கும் ஒரு படக்காட்சி தான் இந்த நவராத்திரியினுடைய கொலு. ஒவ்வொரு விழாவும் ஏதாவது ஒரு தத்துவத்தை குறிப்பதற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. குழந்தைக்கு சொல்ற மாதிரி நமக்கு ஏங்க இப்படி பொம்மை வச்சுதான் சொல்லணுமா அப்படின்னா, கோவில்கள்ல போனீங்கன்னா நிறைய சித்திரங்களை வரைஞ்சிருக்கிறாங்க. எதற்காக? சித்திரக்கலை என்பது வளர வேண்டும் என்பதற்காகவும், படம் பார்த்தா அந்த படம் அப்படியே நம்முடைய மனசுல பதியும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் தான். அதே மாதிரி தான் நவராத்திரியில் இந்த பொம்மைகளை வைக்கிற போது குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி அந்த வரலாறுகள் அப்படியே மனதிலே பதிந்து விடுகிறது. அதனால்தான் ஒவ்வொரு படியாக நாம் அதை வளர்த்து கொண்டே போக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மரம், செடி, கொடி இதெல்லாம் ஓரறிவு. இதெல்லாம் ஒன்னாம் படியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். நத்தை, சங்கு இதுக்கெல்லாம் ஈரறிவு, கரையான், எறும்பு இவைக்கெல்லாம் மூவறிவு, நண்டு, வண்டு இவையெல்லாம் நாலறிவு, பறவை, விலங்கினங்கள் இவையெல்லாம் ஐந்து அறிவு. இப்படி ஒவ்வொரு ஜீவனாக நாம் அந்த படிகள்ல வச்சு வச்சு எடுத்துட்டு போய் அஞ்சாவது படி வரைக்கும் வச்சுக்கிறோம். ஆறாவது படியில நம்ம மனித வாழ்க்கை கல்யாண செட்டு அப்படின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இப்பெல்லாம் மாப்பிள்ளை ஊர்வலத்தோட கல்யாண செட்டு, மனிதர்கள் என்ன வியாபாரம் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வியாபார செட்டு, இந்த மாதிரி மனிதர்களோடு தொடர்புடைய அனைத்து வகையான பொம்மைகளையும் இந்த ஆறாவது படியில தான் அடுக்கணும். அடுத்த மனித நிலையிலிருந்து அடுத்த நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா மகான்கள், ஞானியர்கள், யோகியர்கள், சித்த புருஷர்கள், இவர்கள் எல்லாத்தையும் நம்ம ஏழாவது படியில கொண்டு போய் வைக்கணும். எட்டாவது படியில அதிலிருந்தும் உயர்ந்து நாம் வணங்கக்கூடிய அவதார புருஷர்கள், அஷ்டலட்சுமிகள் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா தசாவதார செட்டு அப்படின்னே இருக்கும், பத்துமே இருக்கும் அந்த தசாவதார செட்டு. இந்த மாதிரி எட்டு படி முடிச்சிட்டோம். இப்போ ஒன்பதாவது படி கலசம். சிலருக்கு கலசம் கீழே வைக்கிற வழக்கம் இருக்கு, சிலருக்கு கலசம் மேலே வைக்கிற வழக்கம் இருக்கு. அதோட முப்பெரும் தேவியர்கள், இந்த மூன்று தேவியர்களையும் கொண்டு போய் ஒன்பதாவது படியில வச்சுட்டு அதுதான் நிறைவு படியாக. இப்ப நீங்க ஒன்பது படி வைக்கிறீங்கன்னா இதுதான் கணக்கு. ஒன்பது வைக்கலைங்கம்மா, நாங்க மூணு தான் வைக்கிறோம் அப்படின்னா இந்த மரம், செடி, கொடி, நத்தை, எறும்பு இதெல்லாம் முதல் படியில வச்சுட்டு மனிதர்கள், அதுக்கப்புறமா தெய்வங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்க மூன்று படியில அதை பிரிச்சுக்கலாம். நீங்க எப்படி படிகள் வைக்கிறீங்களோ அதை பொறுத்து இதை அடுக்கி கொள்ளலாம். இந்த பொம்மை அடுக்கிறதுங்கிறது அவ்வளவு சாதாரணமான வேலை கிடையாது. பார்க்கறதுக்கு ஏதோ வரிசையா பொம்மை அடுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். ஆனா எந்த பொம்மையை எதுக்கு பக்கத்துல வைக்கணும், அந்த கதை என்ன சொல்லுது, அதை பார்த்த உடனே அந்த கதை புரியணும். அந்த அளவுக்கு நேர்த்திகளாக அந்த பொம்மைகளை மிக அழகாக அடுக்கி அதை பார்க்கிறவங்களுக்கு அது ஏதோ என்ன சும்மா அப்படியே படி ஃபுல்லா ஏதோ பொம்மை அடுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாது அழகா அந்தந்த வரலாறுகளை எடுத்துரைப்பது போல அடுக்குவது என்பது ஒரு கலை.
அதனால்தான் பெண்களுக்கு வந்து இந்த நவராத்திரி வந்தாலே தங்களுடைய கலைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு திருவிழாவாக நம்ம கொண்டாடுறோம். அப்ப இந்த படி வைக்கிறவங்க இந்த முறையில நீங்க படி அமைத்து கொள்ளலாம். படி எங்களால வைக்க முடியாதுமா, பொம்மைகள்லாம் வாங்கி எங்களால பாதுகாக்க முடியாது அப்படிங்கிறவங்க பூஜை அறையில கலசம் மட்டுமே தீர்மானம் பண்ணி வழிபாடு செய்யலாம். கலசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நான் நிறைய முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பழைய பதிவுகள்ல நிறையவே இருக்கும், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தண்ணியில வைக்கிறவங்களும் வைக்கலாம், அரிசியில வைக்கிறவங்களும் வச்சுக்கலாம். கலசமும் வைக்க முடியாதுமா எங்களால, அதை பராமரிக்கணும் அப்படிங்கிறவங்க படம் இருக்கா, மீனாட்சியோ காமாட்சியோ நீலாயதாட்சியோ என்ன திருவுருவ படம் அம்பாளுடைய படம் இருக்கோ அதை அப்படியே எடுத்து ஒரு மனைப்பலகையில வச்சு ஒரு சிகப்பு துணி விரிச்சு அதுல அந்த அம்பாளுடைய திருவுருவ படத்தை வச்சு அதற்கு அலங்காரம் பண்ணியும் இந்த நவராத்திரியை நாம கொண்டாடலாம். இன்னும் ஒரு வழியாக ரொம்ப காலமா நான் நிறைய பேருக்கு சொல்லி அதை எல்லாரும் நிறைய பேர் அதை கடைப்பிடிச்சு ரொம்ப மகிழ்ச்சியா இந்த நவராத்திரியை கொண்டாடிய இன்னொரு முறை தான் அகண்ட தீபம் அப்படிங்கிற ஒரு முறை. இந்த அகண்ட தீபம் ஏற்றி வைத்து இந்த நவராத்திரியினுடைய ஒன்பது நாட்களுமே தீப ரூபமாக அம்பாளையும் நாம வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்ப நான் உங்களுக்கு நான்கு முறைகள் சொல்லி இருக்கிறேன். எந்த முறை உங்களுக்கு சரியாக வருகிறது அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களால எதை செய்ய முடியும்? நீங்க வேலைக்கு போறீங்களா? தினம் வீட்டுல இருந்து பராமரிக்க முடியுமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? அதனால உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த முறைப்படி இந்த நாலுல ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். சரி, இப்போ அந்த படி வைக்கிறதுக்கோ இதெல்லாம் அமைக்கிறதுக்கோ நாள் நேரம் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வந்துருவோம். அதற்கு பிறகு எந்தெந்த வழிபாடுகள்ல எப்படி நாம முறைப்படி அதை தொடங்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நவராத்திரி நமக்கு என்னைக்கு தொடங்குது அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது நமக்கு தொடங்குது. ஆனா இருபத்தி ரெண்டாம் தேதியே நம்ம பொம்மை அடுக்கணும் அப்படின்னா அடுக்க முடியாது. இது பொம்மை அடுக்கிறவங்களுக்கு படி வைக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன். அப்ப நம்ம எப்ப ஆரம்பிக்கணும்? முதல் நாளே ஆரம்பிக்கணும். ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு, அதனால முதல் நாளே ஆரம்பிச்சுக்கலாம். சில பேர் மூணு நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிருவாங்க, நிறைய வேலை செய்யறவங்க. ஆனா சுலபமா சின்னதா வைக்க போறேன் அப்படிங்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நீங்க ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் அல்லது ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கூட ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் அமாவாசையில தொடங்குறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு வழக்கம். அது என்னைக்கு தொடங்குறது, அந்த நேரம் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமாவாசை அன்று காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் பொம்மைகளையும் அடுக்கலாம், பூஜையும் நாம ஆரம்பிச்சுக்கலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலையில முழுக்க நாங்க அடுக்கிட்டோம் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல நாம பூஜையை ஆரம்பிச்சுக்கலாம். நவராத்திரி முதல் நாள் அன்று நம்முடைய வழிபாட்டை நம்ம தொடங்குறோம். அதாவது அகண்ட தீபம், கலசம், படம் இதெல்லாம் வச்சு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதற்கான நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபதுக்கு உள்ள ஒன்பது பத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள மாலையில ஆறு மணிக்கு மேல நாம் வழிபாட்டை அமைத்துக் கொள்ளலாம். நவராத்திரி முதல் நாள் வழிபாட்டை எப்படி தொடங்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் தனி பதிவாகவே உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். இப்ப இது பொது பதிவு, அதனால இதுல நாங்க முதல் நாளுக்கான நேரத்தை உங்களுக்கு குறிப்பிட்டு இருக்கிறேன், எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத. இப்ப இந்த முதல் முறை படி எப்படி அடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதே மாதிரி படம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த அகண்ட தீபத்துல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த அகண்ட தீபம் அப்படிங்கிறது இரவு பகல் முழுவதுமாக எரியக்கூடியதா அப்படின்னா ஆமா, அதற்கு பேர் தான் அகண்ட தீபம். சில பேர் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் எரிய விட்டுட்டு இரவு வளர விட்டுறவாமா, இல்ல ஒருவேளை நாங்க தூங்கும் போது அது தானே விளக்கு வளர்ந்துருச்சுன்னா எங்களுக்கு அது சங்கடமா இருக்குமா அப்படிலாம் நிறைய கேள்வி கேட்குறீங்க. அப்படிலாம் நீங்க ஒண்ணுமே யோசிக்காதீங்க. ஒரு இரவு முழுவதும் எரிவது போன்ற ஒரு அகண்டமான ஒரு விளக்கு வாங்கிக்கோங்க. நல்ல அழகான மண் விளக்கு வாங்கிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த மண் விளக்கு வாங்கி அதை நல்ல தண்ணியில ஊற வச்சு அதை சுத்தம் பண்ணிடுங்க. அதற்கு பிறகு அதுல முழுக்க மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுட்டு ஒரு தாம்பாளம் கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இலை போடுறதா இருந்தா கூட இலை போடலாம். ஆனா இலையை எடுத்து மாத்த முடியாது. வாடுனா பரவாயில்லையான்னு கேட்டா பரவாயில்ல, அதை பத்தி நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. நாம ஒரு தாம்பாளம் வச்சுக்கிட்டோம்னா அந்த பிரச்சனை இல்லை. ஒரு பித்தளை தாம்பாளம் வச்சுட்டு அதுல அரிசியோ நெல்லோ நாம பரப்பிடலாம். பரப்பிட்டு அதுக்கு மேல இந்த தீபத்தை நாம வச்சிடலாம். இந்த தீபத்தை வச்சுட்டு நல்லா அந்த தீபத்துல எந்த அளவுக்கு திரி போட்டா அது அழகா நின்னு எரியுமோ, ரொம்ப முத்தையா திரி போட்டு அப்படியே திகு திகுதுன்னு திருவண்ணாமலை தீபம் மாதிரி ஏத்தக்கூடாது. அழகா நிதானமா நின்னு எரியிற மாதிரி சிறுக அந்த தீயை வச்சு அது அப்படியே காலையில இருந்து அப்படி ராத்திரி அப்புறம் திரும்ப எத்தனை நாள், பத்து நாள் வரைக்கும் அது எரியணும். அதுக்கு தகுந்த மாதிரி அதுல திரி போட்டுருங்க. திரி போடும் போதே நல்ல நீளமான திரியா போட்டுக்கோங்க. போட்டுட்டு தீபத்தை ஏத்திடுறீங்க. இப்ப தீபம் ஏத்தன பிறகுதான் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, அந்த திரி அப்படியே முனையில கருகிக்கிட்டே வருமேம்மா, அடுத்த நாளைக்கு நாங்க என்ன பண்றது? இப்ப காலையில வந்து பார்த்தா அந்த முனை கருகி கொஞ்சோண்டு அதுல தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குமே அப்படின்னா, அப்படியே அதை தட்டி விட்டுட்டு அந்த தீபத்தோட அடுத்த திரி அப்படி மேல இழுத்தீங்கன்னா வந்துரும். ஒருவேளை அப்படிலாம் எங்களால செய்ய முடியல, எங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் செய்ய தெரியல அப்படின்னா இன்னொரு திரியில தீபம் ஏற்றி அதை அப்படியே அங்க வச்சுட்டு அந்த பழைய திரியை அப்படியே நீங்க எடுத்துடலாம். ரொம்ப சுலபம் தான் அகண்ட தீபத்தை பராமரிக்கிறது. சில பேர் அதை பத்தி தெளிவா எங்களுக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டதுனால நான் விளக்கமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நெய்யிலே ஏற்றுவது ரொம்ப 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 விசேஷமானது. அவ்வளோ வசதி இல்லைம்மா எங்களுக்கு, அதனால நல்ல நெய்யில ஏத்தலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா ஏத்தலாம். நமக்கு எது சௌகரியமோ அதை நாம கடைபிடித்து கொள்ளலாம். இப்ப எந்தெந்த முறைகள் யார் யாருக்கு வசதியா இருக்கோ அந்த முறைகளை கடைபிடிச்சுக்கோங்க. இப்ப நம்ம என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். நிறைவு செய்யும் போது எப்படி பண்ணணுங்கிறத நான் வந்து விஜயதசமிக்கு ஒரு பதிவு கொடுப்பேன் இல்லையா, அந்த பதிவுல உங்களுக்கு அதை பத்தி நான் தெளிவாவே சொல்றேன். இந்த நவராத்திரியை நீங்க இந்த நான்கு முறைகள்ல எப்படி ஆரம்பிச்சாலும் சரி, வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நாம கொடுக்க வேண்டிய மங்கள பொருட்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எளிமையா கொடுக்கலாம், நிறைய ஆடம்பரமா கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்ப சில விழாக்களை சிலர் கொண்டாடுவதை நம்ம பொதுவெளிகள்ல நம்ம பார்க்கிறோம். ஏன்னா யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், எல்லாரும் நான் இந்த விழா இப்படி கொண்டாடினேன், நான் இந்த விழா இப்படி கொண்டாடினேன் அப்படின்னு எடுத்து போட்டு போட்டு நிறைய பேருக்கு இப்ப அது ஒரு கேள்வியா இருக்கு, என்னால இந்த அளவுக்கு செய்ய முடியலையே, அதனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்லாம் கேக்குறீங்க. கிடையவே கிடையாது. நான் எப்போதும் சொல்ற மாதிரிதான், உங்களால வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு மட்டும் கொடுக்க முடியுதா, தாராளமா கொடுங்க. வர்றவங்க அதை மகிழ்ச்சியா ஏத்துக்குவாங்க. மஞ்சள் குங்குமம் கொடுங்க, ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு கொடுங்க. கொஞ்சம் வசதி இருக்குதா ஒரு ரவிக்கை துணி வச்சு கொடுங்க. இன்னும் நல்ல வசதி இருக்குதுமா எங்களுக்கு, தாராளமா செய்யலாம். ரெண்டு வளையல், சீப்பு, கண்ணாடி, அப்புறம் கண்மை, மருதாணி, இந்த மாதிரி என்னென்னலாம் நம்மளால மங்கள பொருட்கள் ஒரு பெண்கள் என்னெல்லாம் பயன்படுத்துவாங்க அந்த மாதிரி. அதுக்காக கூட வர ஆண்கள் அப்படியே விட்டுடக்கூடாது, அவங்களுக்கும் ஏதாவது சின்ன சின்ன பரிசு பொருட்கள் கொடுக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு வழக்கம். இதெல்லாம் அவரவர் சக்திக்கு ஏற்றவாறு நீங்க வச்சுக்கோங்க. நான் எப்போதும் சொல்றதுதான், ஒரு முழம் பூ வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க, மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. யார் வந்தாலும் அவங்களுக்கு அதை வச்சு கொடுத்துருங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. யாரெல்லாம் வீட்டுக்கு வர்றாங்களோ அவங்க எல்லாமே இந்த நவராத்திரி காலத்துல அம்பாளுடைய வடிவமாகவே போற்றப்படுகிறது. அம்பாள் யார் மூலமா நம்ம வீட்டுக்கு வருவா தெரியாது, யார் மூலமாக வேண்டுமானாலும் வருவாள். நம்ம வழிபடக்கூடிய வழிபாட்டை அவள் மனமுகந்து ஏற்றுக்கொள்வாள். அதனால எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. உங்களால என்ன முடியுதோ அதை வச்சு தாராளமா செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் எப்போதும் ஒரு தனிப்பதிவு கொடுப்பேன். இந்த ஆண்டு அதே போலவே ஒரு தனிப்பதிவு, அதோட சிறப்பாக ஒரு பதிவையும் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். என்ன அப்படின்னா, நாம சில கோவில்கள்ல அம்பால பாக்குறோம், ரொம்ப சாதாரணமா பார்த்துட்டு சாதாரணமா கும்பிட்டு வந்துருவோம். ஆனா ஒரு சில கோவில்கள்ல அம்பாளை பார்த்தா இந்த மாதிரி ஒரு அம்பாளை நான் வேற எங்கேயும் பார்த்தது இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் நம்மளுக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி நான் ஆச்சரியப்பட்டு வியந்த சில அம்பிகையினுடைய ஆலயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த கோயிலுக்கு நீங்களும் போயிருக்கலாம், அந்த அம்பாளை நீங்களும் பார்த்தா அதே மாதிரி ஆச்சரியப்பட்டிருக்கலாம். என்னென்ன அம்பாள், அந்த அம்பாளுக்கு ஏன் அவ்வளோ சிறப்பு, அதிசயமான சில அம்மன்களையும் நாம இந்த நவராத்திரி காலத்துல சிந்தனை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அழகான நலம் தரும் நவராத்திரியில இப்படி ஒரு பதிவை இந்த ஆண்டு உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். காத்துக்கிட்டே இருங்க, என்னென்ன கோயில்களை பத்தி பேச போறேன் அப்படிங்கிறத அந்த பதிவுல பார்க்கலாம். இது நவராத்திரி துவங்குவதற்கான பதிவு. இதை வச்சு நீங்க உங்களுடைய வேலைகளை எல்லாம் செய்ய ஆரம்பிங்க. அன்றாடம் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களோட நேரடியாகவே நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நலம் தரும் நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாள் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.